வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அதிரடி திருப்பங்கணங்கா நம்ம பார்த்தோம்னா மீனாட்சி வந்து நம்ம துளசிய சுட்டு தள்ள ஆட்களை செட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம துளசியோ அவங்க அத்தை அபிராமிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா வந்து நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாயில வந்து பரிசம் வந்து அத்தைக்கு நினைவா கொடுக்குறாங்க. இவங்க வீட்டுக்கு நான் மருமகளா போனதுக்கு கொடுத்து வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அபிராமியை புகழ்ந்து பாராட்டுறாங்க நம்ம துளசி. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா பாராட்டு விழாவிலே துளசியை சுட்டு தள்ள ஆட்கள் வந்து துப்பாக்கியை தூக்கி வச்சு நிக்கிறாங்க. அப்பதான் கன்னு வந்து வரது கண்டு நம்ம துளசியை தள்ளிவிட்டு தான் வந்து உயிரை பணைய வைக்கிறாரு நம்ம வெற்றி. துளசி வந்து அப்படியே அலறி துடிக்கிறாங்க. அப்பதான் நம்மளை சுத்தி வந்து எதிரிகள் பட்டாலும் அப்படி இருக்கு, இது யாரோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல துளசி வந்து கதறி அழுறாங்க. என் கணவரை யார் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு வந்து அந்த இடமே அப்படியே வந்து கதறி துடிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான் நம்ம துளசி வந்து பிளான் பண்ணுறாங்க. இவ்வளவு நாள் வந்து நம்ம அத்தை வந்து அவ்வளவு தூரம் இந்த குடும்பத்தை வந்து கட்டி காத்து கொண்டு போறாங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயம் இருக்கு. எப்ப பார்த்தாலும் யாருக்கும் உதவக்கூடிய குணம். ஆனா நம்ம கிட்ட கொஞ்சம் கடுப்பா நடந்துகிட்டாங்க தான். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து அவ்வளவு வந்து நல்ல குணம் இருக்குது. அவங்க பிள்ளைங்களையும் தங்கங்கணங்கா வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இப்படிப்பட்ட அத்தை இப்ப நம்மளை வந்து நல்லாவே புரிஞ்சு நம்மளுக்கு ஆதரவாட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பாராட்டு விழா ஒண்ணு வைக்கணும் அப்படின்னு வந்து திட்டமிட்டு நம்ம கதிர்கிட்ட சொல்லுறாங்க. அத்தைக்கு இத்தனை வருஷமா வந்து அவங்க நல்லாவே வந்து குடும்பம் நடத்திருக்காங்க. யாருக்கு ஒரு உதவினாலும் வந்து செய்ய ஓடுறாங்க. இப்படிப்பட்ட அத்தைக்கு நான் பாராட்டு விழா வைக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த விஷயத்துக்கு நானும் அலோ பண்றேன், எங்க அம்மா எங்களை எல்லாம் அப்படி வளர்த்தாங்க அப்படின்னு வந்து கதிர் வந்து சொல்லிக்கிட்டு நேரா ஈஸ்வரமூர்த்தி கிட்ட போய் சொல்லுறாப்புல. ஈஸ்வரமூர்த்தியும் என்னது என் பொண்டாட்டி அபிராமிக்கு பாராட்டு விழாவா, அப்படி யாருக்கு வைக்கணும்னு வந்து தோணுச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எல்லாம் துளசிக்கு தான் அப்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் துளசி பரவாயில்லையே மாமியாருக்காக பாராட்டு விழா வைக்க அளவுக்கு போயிட்டாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பரவாயில்ல மாமியார் மருமக பாண்டிங் நல்லா தான் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரெடி பண்றாங்க. ஆனா நான் தான் இந்த பாராட்டு விழா வைக்கிறேன் அப்படின்னு வந்து என் அத்தைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து துளசி வந்து ரெடி பண்றாங்க. அவங்க அத்தைக்கு பிடிச்சமான விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அதில் அவங்களுக்கு கிஃப்டும் வச்சிருக்காங்க. அப்படி ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி பண்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மீனாட்சி அத்தைக்கு பாராட்டு விழா ஒரு கேடு, அவ எல்லாம் அத்தையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தனக்கு எப்பவுமே சப்போர்ட்டா அத்தை இருந்தாலும் அதை தூர தூக்கி எறியது மாதிரி வந்து நம்ம மீனாட்சி வந்து இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த அத்தையை நம்ம வந்து பழி வாங்கணும் அப்படின்னு வந்து நினச்சோம். ஆனால் இப்போ இருக்க சந்தர்ப்பத்தில் இந்த துளசியை வந்து பழி வாங்குறது தான் முக்கியம். ஏன்னா துளசிக்கு தான் நான் யாரு, சுந்தருக்கும் எனக்குள்ள உறவு எதுக்கு, இதுக்கு நான் இந்த குடும்பத்தை பழி வாங்க வந்திருக்கேன், எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இப்படி இதுக்கு மேலே துளசியை விட்டு வைக்கக்கூடாது, துளசியை தீர்த்து கட்டணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து அந்த கன்னை வந்து மாத்துறாங்க. அந்த வீட்டில் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருப்பாங்களா, அவங்கள வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம மீனாட்சி வந்து இந்த கன்னு என்னோட கன்னு, இதை தூக்கி மாற்றிக்கிட்டு நான் வந்து ஈஸ்வரமூர்த்திக்கு பீரோலேருந்து அவரோட கன்னை எடுக்க போகிறேன். அவரோட கண்ணால் வந்து துளசி வந்து சுட்டு சிதற போறா. அந்த பாராட்டு விழா மேடையிலே அப்படி வந்து சிதறி கிடக்கும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த பொண்ணு அப்படியே மிரண்டு போய் என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு வந்து நல்லா கேட்குறாங்க. ஆமா செல்வி, நான் சொல்லது கரெக்டு தான். அந்த துளசி வந்து செத்து போகணும். ஏன்னா அவ வந்து ஏன்னா யாரு சுந்தர் யாரு, என்னை பற்றி எல்லா ரகசியமும் தெரிஞ்சவாவா, இதுக்கு மேல அவளை விட்டு வச்சா எனக்கு கேடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம செல்வி பயப்படுறாங்க. பயப்படாத, நீ என் கைவசம் இருக்கிறது வரை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ எப்போ எனக்கு அகேன்ஸ்ட் ஆகுறியோ அப்போ உனக்கும் அந்த கதி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மரண பயத்தை செல்வி உணராங்க. ஒரு கட்டத்தில் ரவுடிகளை வர வச்சு அந்த கண்ணை ஈஸ்வரமூர்த்திட்ட இருந்து ஆட்டையை போட்டு தூக்கி கொடுக்குறாங்க. இதுதான் கண்ணு, நாளைக்கு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவில் அந்த துளசி வந்து பேச ஆரம்பிப்பா. மாமியாரின் புகழை அவுத்து விடுவா. அவ அவுத்து விட நேரம்தான் இந்த கன்னை வச்சு அவளை சுட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சை போடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம துளசி வந்து பாராட்டு விழா நடக்குது. பாராட்டு விழாவில தன்னோட அத்தைய அவ்வளவு வந்து புகழ்றாங்க. அப்போதான் நான் உண்மையாட்டே இப்படி ஒரு மருமக துளசி கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். நான் கூட என் பையன்கிட்ட இருந்து என்னை பிரிக்க வந்துட்டா, இந்த குடும்பத்தை ஆட்டையை போட வந்துட்டா, அப்படி இப்படின்னு வந்து நான் துளசியை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா துளசியோட அருமை இப்ப எனக்கு புரியுது அப்படின்னு வந்து நம்ம அபிராமியும் துளசியும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்போட சந்தோஷமா வந்து இருக்காங்க. நம்ம அபிராமிக்கு வந்து பாராட்டு விழால சால்வை, அதோட பார்த்தோம்னா பரிசு கோப்பை எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து சந்தோஷமா என் சின்ன மருமக பெஸ்ட் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம துளசி மயக்க பிடிச்சி இப்படி ஒரு மாமியார் வீட்டில் நான் வந்து வாக்கப்பட்டதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளோ தூரம் எங்களை எல்லாம் கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க பிள்ளைங்களையும் தங்கங்கனங்கா வளர்த்துக்கிட்டாங்க. அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிள்ளைங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த காலத்துல வந்து இருக்கிறது கஷ்டம். ஆனால் எங்கள் அத்தை அப்படி இல்லை, எங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் அப்படி வந்து கவனிச்சுக்கிட்டாங்க. அப்படி புகழ்ந்து தள்ளுறாங்க. இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கப்ப கன்னை வந்து எடுத்து சூட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. விழா மேடையே வந்து அலற கணங்கா வந்து அந்த கன்னு வந்து வருது. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா என்ன மேடம் உங்களுக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்னோட துளசிக்காண்டி உயிரை பாதுகாக்க என் உயிரை கொடுக்கேன் அப்படின்னு வந்து நம்ம வெற்றி இருக்க மார்புல அந்த கன்னு வந்து போய் விழுது. ஒரு கட்டத்தில் அலறி துடிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம துளசி கதறி அழுறாங்க. யார் இந்த வேலையை செய்தானே தெரியும், இதெல்லாம் வந்து மீனாட்சியோட ஏற்பாடாக தான் இருக்கும். மீனாட்சிக்கு எனக்கு ரகசியம் எல்லாம் தெரிஞ்சு, அவளோட ரகசியம் எனக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னு வந்து இருந்து அவ தான் என்னை வந்து போட்டு தள்ளதுக்கு வலை விரிச்சா, அதுல என் கணவர் சிக்கிட்டாரு, இப்பவே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு வந்து விழா மேடையில ஒரு பரபரப்பு வந்து நடக்குது. பரபரப்பான கட்டத்துல நம்ம அபிராமி அம்மா அடடா எனக்கு இந்த இதெல்லாம் எதுக்கு பாராட்டு விழா, இதுல என் பையன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு வந்து துடிச்சு போறாங்க. ஓட்டமும் நடையுமாட்டு நம்ம மீனாட்சி எனக்கும் எதுக்கும் சம்மந்தம் கிடையாதுப்பா அப்படின்னு வந்து காட்டிக்கிறாங்க. நான் வந்து துளசியை போட்டு தள்ள ஆள் அனுப்புனா, ஆனா இப்போ வந்து அந்த வெற்றி வந்து சாக போறான், எது செத்தாலும் நம்மளுக்கு நல்லதுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஈஸ்வரிய மூர்த்தி குடும்பத்துல யாரு வந்து மண்டை போட்டாலும் நம்மளுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து மீனாட்சி நிக்கிறாங்க. அந்த நேரம் துளசி ஓடி வராங்க. ஏண்டி என் புருஷனை வந்து கண்ணை வச்சு குத்து பாய்ச்சது நீ தானடி, நீ என்ன பழிவாங்க விரிச்ச வலையில என் கணவர் சிக்கிட்டாரு, எனக்கு எல்லாமே தெரியும்டி அப்படின்னு வந்து பலார் பலார்னு மீனாட்சி அடிக்கிறாங்க. ஐயோ ஐயோ நான் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, ஆமாடி உனக்கு விரிச்ச வலையில தான் உன் மாப்பிள்ளை சிக்கிக்கிட்டான், இப்போ யார் செத்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, கண்டிப்பா ஈஸ்வரமூர்த்தியோட ரத்தம் தானே சாக போகுது, அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மீனாட்சி வந்து சொல்ல நேரம் அரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அவசரமாக வந்து ட்ரீட்மெண்ட்டு அவசர வார்டில் வச்சு நடக்குது. நம்ம வெற்றிக்கு கடவுளே என் வெற்றியை புரிஞ்சு நான் இப்போ தான் வாழ ஆரம்பிச்சிருக்கேன், இப்போவே என் வாழ்க்கையை அழிச்சிடாத, அவர் வந்து நல்லா வாழணும், எனக்காக தான் அவர் உயிரை பணைய வச்சிருக்காரு. ஏற்கனவே நான் அதிர்ஷ்ட கட்ட கட்ட மாப்பிள்ளை, எனக்கு கல்யாணம் வந்து ஆகியும் நான் சந்தோஷமா என் கணவரோட குடும்பம் நடத்த முடியாம நான் போகக்கூடாது, நான் சந்தோஷமா வாழணும், என் வெற்றி கூட நான் வந்து இருக்கணும் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வேண்டிக்கிறாங்க நம்ம துளசி. இதுக்கெல்லாம் காரணமான மீனாட்சியை கண்டிப்பா விட போறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்கணம் கட்டுறாங்க நம்ம துளசி.